ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆதிரா ஜங்ஷனில் எப்பவும் போல் சீரக சம்பா இல்லாட்டி பாஸ்மதி அரிசி வச்சு chicken biryani செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக நல்ல பொடியான நைஸான பச்சரிசி, அதாவது கோலம் பச்சரிசியை வச்சு ஒரு சூப்பரான Biriyani செஞ்சுருக்குங்க. இந்த Biriyani செய்கிறதுக்கு அரை கிலோ கோலம் பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை ரெண்டு முறை நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடுங்க. சிக்கனோட தொடப்பகுதி ஒரு முக்கால் கிலோ பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ குக்கரில் கொஞ்சம் போல் கடலெண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு மீடியம் சைஸ் பட்டை நாலு, அன்னாசி பூ ஒன்று, நாலு கிராம்பு, ஒரு சின்ன பீஸ் கருப்பு பூ அதாவது கல்பாசம், ஜாதிபத்திரி ரெண்டு சின்ன பீஸ், அஞ்சு ஏலக்காவை நல்லா தட்டி போட்டு அந்த எண்ணெயில் பொரிய விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுட்டு ஆறு பச்சை மிளகாவை நீல வாக்கில் கீறி போட்டுக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி போட்டு நல்லா கொஞ்சம் ப்ரௌனிஷ் கலராக வர்ற வரைக்கும் வதக்கி விடுங்க. மூணு பழுத்த தக்காளியை நறுக்கி போட்டு அதையும் நல்லா வதக்கி விடுங்க. அடுத்து ஒரு கையளவுக்கு புதினா இலைகளை சேர்த்துக்கோங்க. புதினா இலைகள் நிறையா சேர்த்தா தான் நல்லா வாசனையாக இருக்கும். அரை கை அளவுக்கு கொத்தமல்லி தழைகளை நல்லா பொடி பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விடுங்க. இப்போ ஓரளவு இது நல்லா வதங்கவும் நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா கிளறி விடுங்க. இப்போது சிக்கனை முத கொஞ்சம் வேக விட்டுருவோம். அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா கொஞ்சம் போல் தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்தா சீக்கிரம் வெந்துடும். அடுத்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இதை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு நான் குக்கர் மூடியை அப்படியே பின்பக்கமாக திருப்பி போட்டு மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வேக விட்டேன். chicken வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நல்லா புளிக்காத கெட்டி தயிர் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. அடுத்ததாக மசாலாக்கு தனி மிளகாத்தூள் மூணு டீஸ்பூன், மல்லித்தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன், கரம் மசால் அரை டீஸ்பூன், Biriyani மசால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. Biriyani மசால் உங்கள் இஷ்டம்தான், எந்த பிராண்டுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். போட்டு இதையும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த மசாலாவோடு சேர்ந்து chicken கொஞ்சம் நேரம் வேகட்டும். திரும்பவும் அதே மாதிரி மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுருக்கேன். தண்ணி எதுவும் இது வரைக்கும் ஆட் பண்ணலைங்க. அடுத்தது அரை மணி நேரம் ஊறின அரிசியை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு இதில் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. அரிசியும் கொஞ்சம் நேரம் இந்த மசாலாவோடு அப்படியே இருக்கட்டும். சிக்கன்லேருந்து தண்ணி ரிலீஸ் ஆகிறனால அப்படியே மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சு எடுங்க.
இப்போ தான் நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். அப்படியே ரெண்டு மடங்கு தண்ணி சேர்க்கணும். ஏற்கனவே இதில் கொஞ்சம் தண்ணி இருக்கிறனால அரை கிலோ அரிசிக்கு ரெண்டு மடங்குனா ஒரு லிட்டர். நான் கொஞ்சம் நூறு எம்எல் குறைச்சி ஒரு தொள்ளாயிரம் எம்எல் மட்டும் ஊற்றிருக்கேன். அடுத்து அரிசிக்கு தேவையான உப்பு போட்டுட்டு எப்பவும் போல் ஒரு பிஞ்ச் கூடவே போட்டுக்கோங்க. அப்போ தான் பிரியாணிக்கு உப்பு சரியாக வரும். இதை நல்லா கிளறி விடுங்க. இப்போ இதில் அரை எலுமிச்சம்பழச்சாறையும் ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ மூடி போட்டு அடுப்பை சிறுத்தியில் வச்சு குக்கர் வெயிட் போட்டு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஆவி அடங்கினதுக்கப்புறம் திறந்து பாருங்கள். உங்களுக்கு நல்லா அரிசி வெந்து கரெக்டான பதத்தில் பொழு பொழுன்னு வந்திருக்கும். இது வரைக்கும் சீரக சம்பா பாஸ்மதியிலேயே செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. இந்த பொடியான நல்ல குவாலிட்டியான கோலம் பச்சரிசியில் செஞ்சு பாருங்கள். இதுவும் நல்லா பார்வைக்கும் அழகாக இருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா ஆதிரா ஜங்ஷனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.